நுளம்புகளினால் பெருகக்கூடிய நோய்கள் மற்றும் கொரோனா தொற்று பரவல் தொடர்பில் கடந்த நான்கு நாட்களாக மக்கள் குரலில் உங்களுக்கு அவசியமான பல்வேறு தகவல்களை தொகுத்து வழங்குகின்றோம். இன்று அதன் தொடர்ச்சியாக சுகாதார பழக்க வழக்கங்களும் எதிர்கால மனித வாழ்க்கையும் என்ற விடயம் தொடர்பில் மக்கள் குரலில் நாம் அவதானம் செலுத்துகின்றோம். காலத்துக்கு காலம் மாறுபட்ட பல்வேறு நோய்கள் சமூகத்தில் பரவி வருகின்றன. ஆகவே நாம் நோய்களுக்கு உள்ளாகாமல் இருப்பதற்கு சுகாதார பாதுகாப்பு நடைமுறைகளை சரியாக பின்பற்றுவது அவசியமாகின்றது. குறிப்பாக சுவாசம் சார்ந்த நோய்களே அதிக அளவில் பரவுகின்றன. இந்த நோய்கள் பரவாமல் தடுப்பது எப்படி? இதற்கு நாம் எவ்வாறான சுகாதார பாதுகாப்பு நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும்? எமது எதிர்கால சுகாதார வாழ்க்கை எவ்வாறு அமையப் போகிறது? இந்த விடயங்கள் தொடர்பில் தெளிவுபடுத்தலை வழங்குகின்றார் அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் தமிழ் ஊடக பேச்சாளர் Dr. Anfas Farook.
இரண்டு நோய்களும் ஒரே வகையான நுளம்பினால் தான் ஏற்படுகின்றது. அதாவது ஈடிஸ் வகை நுளம்பினால் தான் இந்த காய்ச்சல்கள் ஏற்படுத்தப்படுகின்றது. ஈடிஸ் வகை நுளம்புகள் ஒரு சுத்தமான நீர் தேங்குகின்ற இடத்தில் தான் பெருக்கமடைகின்றன. எனவே இந்த நுளம்புகளை கட்டுப்படுத்துகின்ற சந்தர்ப்பங்களில் இந்த சிக்குன்குனியா மற்றும் டெங்கு காய்ச்சலிலிருந்து இலகுவாக பாதுகாப்பு பெறுவதற்கான சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றது. அதே போன்று நாங்கள் இன்ஃப்ளுவன்சா மற்றும் இந்த கோவிட் காய்ச்சல்கள் தொடர்பாக பார்த்தோம் என்று சொன்னால், சமூக மட்டத்தில் பொதுவாகவே இந்த சுவாச நோய்கள் நாளுக்கு நாள் இந்த காலநிலை மாறுபடுகின்ற சந்தர்ப்பங்களில் மழையுடனான காலநிலை, அதே போன்று வெப்ப காலநிலை, இவ்வாறான காலநிலை மாறுகின்ற சந்தர்ப்பங்களில் இந்த வைரஸ்கள் காலத்துக்கு காலம் தங்களுடைய வீரியத்தை கூட்டி குறைத்துக் கொண்டுதான் இருக்கின்றன. எனவே இது சமூகத்தில் ஆதி தொட்டு இருக்கின்ற இந்த வைரஸ்களாக காணப்படுகின்றன. சுவாச நோய்கள் சுவாச பாதை வழியாகத்தான் கடத்தப்படுகின்றன, ஒருவரிலிருந்து இன்னொருவருக்கு பரப்பப்படுகின்றது. எனவே இது தொடர்பாக முறையான சுகாதார நடைமுறைகளை நீங்கள் கையாள்வதன் மூலம், சமூக இடைவெளிகளை பேணுவதன் மூலம், சுவாசம் தொடர்பாக துணிக்கைகள் மூலமாக இதுகள் பரப்பப்படுகின்றது சுவாச பாதை வழியாக. எனவே அவை தொடர்பாக நோயுள்ளவர்கள் மாஸ்க் அணிந்து நடப்பதன் மூலமாக, அதே போன்று உங்கள் கைகளை முறையாக சவர்க்காரமிட்டு கழுவி சுகாதார நடைமுறைகளை பேணுகின்ற விடயம் தொடர்பாக நீங்கள் இவ்வாறான சுகாதார நடைமுறைகளை பேணி நடக்கின்ற சந்தர்ப்பங்களில் இந்த சுவாசம் தொடர்பான இந்த காய்ச்சல்களிலிருந்தும் தவிர்த்து கொள்வதற்கான சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றது. அது இன்ஃபுளுன்சாவாக இருக்கலாம், கோவிடாக இருக்கலாம். தற்பொழுது காணப்படுகின்ற கோவிட் நிலைமைகள் கூட ஆரம்ப கட்ட நிலைமைகளை போன்று தீவிரமான நிலைகளாக அவதானிக்கப்படுவதில்லை. ஒரு திரிவு இனம் காணப்பட்டிருக்கின்றது, ஒரு வலுக்குறைந்த திரிவாகவே தான் காணப்படுகின்றது. இன்ஃபுளுன்சாவை போலவே தான் கடந்த நூற்றாண்டில் இன்ஃபுளுன்சா பேண்டமிக் ஏற்பட்டது, இந்த நூற்றாண்டில் கோவிட் பேண்டமிக் ஏற்பட்டிருக்கின்றது. இரண்டு வைரஸ்களும் இவ்வாறு காலத்துக்கு காலம் திரிவடைந்து ஒரு சிறிய அளவில் நோய்களை ஏற்படுத்துகின்றன. என்றாலும் கூட இந்த நோய்கள் எங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்திகள் குறைந்த ஹை ரிஸ்க் கேட்டகரிஸ் என்று சொல்லக்கூடிய சிறுவர்களாக இருக்கலாம், கர்ப்பிணி தாய்மார்களாக இருக்கலாம், சிறுநீரக நோயாளிகளாக இருக்கலாம், அதே போன்று நீரிழிவு நோயாளர்கள், இவ்வாறு நோயாளர்களுக்கு இந்த நோய்களின் தீவிரம், எந்த நோய் ஏற்பட்டாலும் டெங்குவாக இருக்கலாம், சிக்குன்குனியாவாக இருக்கலாம், இன்ஃபுளுன்சாவாக இருக்கலாம், கோவிடாக இருக்கலாம், இவ்வாறு ஹை ரிஸ்க் கேட்டகரிஸில் இருக்கின்றவர்கள் தான் ஒரு கூடுதல் கவனம் இது தொடர்பாக எடுக்க வேண்டும். அவர் இது தொடர்பாக அவர்களும் பெரிதும் அச்சப்பட தேவையில்லை. என்றாலும் முறையான சுகாதார நடைமுறைகளை கையாண்டு உங்களுடைய வீட்டுச் சூழல்களை சுத்தமாக வைத்திருந்து, உங்களுடைய பாடசாலை சூழல்களை, உங்களுடைய அலுவலகத்தின் சூழல்களை, குறிப்பாக சுத்தமான நீர் தேங்குகின்ற பூச்சாடிகள் தொடர்பாக, சுத்தமான நீர் தேங்குகின்ற வாளிகள் தொடர்பாக, கூரைகள் தொடர்பாக கவனமாக இருங்கள். இதன் மூலம் இந்த ஈடிஸ் வகை நுளம்புகளை நீங்கள் அழித்தொழிக்கலாம். சிக்குன்குனியா மற்றும் டெங்குவிலிருந்து பாதுகாப்பு பெற்றுக் கொள்ளக்கூடியதான சந்தர்ப்பம்.
தொடர்ந்தும் மக்களாகிய உங்களின் பிரச்சனைகளையும் ஒவ்வொரு முக்கியமான சந்தர்ப்பங்களிலும் உங்களுக்கு அவசியமான தகவல்களையும் மக்கள் குரல் வாயிலாக கொண்டு வருவதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம்.